வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பலாப்பழம் வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். நல்லா பழுத்த பலாப்பழம் கிடச்சதுன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா பலாப்பழம் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பலாப்பழம் நல்லா கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நாரெலாம் எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எனக்கு வந்து நல்லா பழுத்த பழம் கிடச்சிச்சு. இதை வச்சு நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை, இந்த பலாப்பழத்தையே பூரணமாக வச்சு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஒரு கடாயில் இந்த குட்டி குட்டியாக கட் பண்ண பீஸை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நல்ல இனிப்பான சொலையாக இருக்கனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துருக்கேன். தேன் சேர்த்து நல்லா வதக்கணும். இனிப்புக்கு நான் வந்து சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த தேன் தான் இன்றைக்கி இனிப்பு கொடுக்கணும். ஸோ நல்லா கிண்டி கட்டியான பதம் வந்த உடனே நம்ம வந்து தேங்காய் பூ, திருன தேங்காய் பூ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு அப்படியே வதக்கணும். கைவிடாமல் ஒரு 3 to 4 minutes நல்லா வதக்கி எடுத்தோன்னா நல்ல ஒரு ஹல்வா பதத்துக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் இன்னும் டேஸ்ட்டை வந்து ரிச்னஸ் ஆக்குறதுக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிண்டினோன்னா என்ன ஆகும்னா, அந்த நம்ம சேர்த்துருக்க அந்த தேங்காய் பூ தேனுக்கெலாம் வந்து கீழே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அந்த நெய் சேர்த்து நல்லா கிண்டும் போது நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு அந்த பேனில் ஒட்டாமல் சூப்பராக வரும். ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 2 to 3 minutes ஆகுது நல்லா வதக்கி எடுத்தோன்னா பேனில் ஒட்டாமல் அழகாக அல்வா துண்டு மாதிரி அப்படியே சூப்பராக வரும். இது நல்லா வதக்கிட்டு இது ஓரமாக வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நம்ம மாவு ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் வந்து வீட்டில் இடியாப்பம் மாவு இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து இன்றைக்கி கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். ஸோ கடையில் வாங்கின மாவு ஒரு மாதிரி இருக்கனால ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்காம ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படி வறுக்க போகிறேன். ஸோ சூடு தான் ஏறணும். அந்த மாவில் வந்து கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. பச்சரிசி கடையில் வாங்கின பச்சரிசி மாவு, உங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரேசன் பச்சரிசி இருந்து அதை மாவாக திரிச்சு வச்சுருந்தாலும் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் இல்லைன்னா மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பு போட்டு நல்லா மறுபடியும் மாவை கிளறிக்கணும். லேட்டாக உப்பு போட்டிங்கன்னா ஒரு சைடு மட்டும் உப்பு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு கொண்டு வரணும். மொத்தமாக தண்ணியை ஊற்றிடக்கூடாது, கொல கொலன்னு ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹாட் வாட்டர் மொதல் கொஞ்சமாக ஊற்றி கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். திரும்ப பத்தலைன்னா திரும்பவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்துக்கணும். ஹாட் வாட்டர் ஊற்றினா தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஸோ கொதிக்க கொதிக்க தண்ணியை தான் ஊற்றுறோம். கை பொறுக்க முடியலன்னா கரண்டியை வந்து பேக் சைடு திருப்பி வச்சு கூட நீங்கள் செய்யலாம், இல்லை ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி செய்யலாம். நல்ல ஒரு மாவு பதத்துக்கு, கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வந்தோடனே ஒரு வாழை இலையை எடுத்து நெய் இல்லைன்னா எண்ணெய், நான் எண்ணெய் தான் தடவிருக்கேன். எண்ணெய் தடவி நம்ம மாவை உருண்டை பிடிச்சி அதில் வச்சு நல்லா பெருசாக தட்டி எடுத்துக்கணும். நம்ம கொழுக்கட்டைக்கு தட்டி எடுப்போம்ல, அந்த மாதிரி நல்லா பெருசாக தட்டி எடுத்தோம்னா கொழுக்கட்டை வந்து பெருசாக இருக்கும். பூரணம் அதிகமாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பலாப்பழ பூரணமும் ரெடியாக இருக்கும்ல, ஆறி இருக்கும். அதுலேருந்து ஒரு 2 to 3 table spoon நம்ம எந்த சைஸுக்கு மாவு தட்டியிருக்கோமோ அந்த சைஸுக்கு நல்ல ஃபில்லிங் வந்து சூப்பராக நிறச்சி வச்சோன்னா நல்லா தான் இருக்கும். நல்லா வச்சு எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மூடிட்டு எட்ஜஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒட்டி விட்டுறணும். நம்ம இப்போ எடுத்து இப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக விடலாம், இல்லைன்னா இலையை வச்சு அப்படி வேக விடலாம். நான் இலையோடு வேக விடுறேன், ஏன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் வாழை இலையோட ஃப்ளேவர். அதனால் நான் அப்படியே மூடி அப்படியே இலையோடையே வச்சு வேக விட போகிறேன். இந்த மாதிரி இருக்கிற மீதி எல்லா மாவையும் இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி நம்ம இட்லி பாத்திரத்தை இந்த மெயின் டைமில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுறணும். ஸோ கொதிக்க விடுற டைமில் நம்ம இந்த மாதிரி ஒரே டைமில் முடியாட்டாலும் 2 டைமாக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ மீதி மாவையும் இந்த மாதிரி ஸ்டஃபிங் உள்ளே வச்சு இலையோடு அப்படி அவிச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ இது எல்லாத்தையும் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சிட்டுனா ஜஸ்ட் ஒரு 15 to 20 minutes போதும் நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆகிறதுக்கு. ஒரே ஒரு கொழுக்கட்டையை மட்டும் நான் கொஞ்சமாக பூரணத்தோடு மிக்ஸ் பண்ணி ரவுண்டாக வச்சேன். அதாவது உள்ளே பூரணம் வைக்காமல் சும்மா அப்படி உருட்டி வச்சேன். ஸோ அதையும் வச்சு அவிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்லி. ஸோ ஒரு 15 to 20 மினிட்ஸில் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. சூடோட அந்த இலையை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கொழுக்கட்டையை தட்டில் எடுத்து ஆற வச்சிடணும். அந்த ஒரு உருண்டை அப்படியே பிடிச்சி வச்சேன் பாருங்கள், அந்த உருண்டையும் சூப்பராக வெந்துட்டு நல்லா தட்டில் வச்சு ஆற விட்டு தான் சாப்பிடணும். கொழுக்கட்டை வந்து சூடாக சாப்பிட்டா டேஸ்ட் இருக்காது, நல்லா ஆறின பிறகு சாப்பிட்டா தான் கொழுக்கட்டை டேஸ்ட்டாக இருக்கும். ஆறின பிறகு ஒரே ஒரு கொழுக்கட்டையை மட்டும் எடுத்து பார்ப்போம் எவ்வளோ ஜூஸியாக இருக்குதுன்னு சொல்லி. அப்படியே சாஃப்ட்னா அப்படி ஒரு சாஃப்டாக இருந்தது. இந்த கொழுக்கட்டையை அப்படியே நம்ம அப்படி ரெண்டு கையால் அப்படியே நம்ம பிச்சு உள்ளே பார்க்கும்போது அந்த நம்ம பூர்ணம் அந்த கொழுக்கட்டையோட ஸ்டஃபிங் வந்து அவ்வளோ ஒரு ஜூஸியாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை இந்த சீசனுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பலாப்பழம் சீசன் இன்னும் ஒரு 1 மந்தில் முடிஞ்சிடும். அதுக்குள்ளேயும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for supporting Chithus cooking.